ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Fishfry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகு சீரகம் ரெண்டையும் சேர்த்து அரைச்ச பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாம் மீனில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் மீனில் நல்லா இறங்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தோசை தவாவில் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம மசாலா தடவி ஊற வச்சுருக்கிற மீனை ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. மீன் ஃப்ரை பண்ணும்போது எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நம்ம மசாலா பொடிலாம் சேர்த்துருக்கிறதால சீக்கிரமாக வெளிப்பக்கத்தில் கருகிடும். ஆனால் மீன் உள்ளே சரியாக வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா வெளியிலையும் நல்லா ஃப்ரை ஆகிடும். அதே மாதிரி மீனும் நல்லா ஃப்ரை ஆகிடும். டேஸ்டான Fishfry தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.